வணக்கம். மாநில செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். நாட்டில் உள்ள பழங்குடியின கிராமங்களில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சிக்கு மக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். சிறுபான்மையினரின் சமூக பொருளாதார கல்வி நிலைகளை மேம்படுத்த பல்வேறு திட்டங்களை தமது அரசு செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வன உயிரினங்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதத்தில் வனத்துறையினர் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மாநில வனத்துறை அமைச்சர் திரு பொன்முடி கேட்டுக் கொண்டுள்ளார். IPL cricket போட்டியில் தில்லி அணி ஒரு விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். நாட்டில் உள்ள பழங்குடியின கிராமங்களில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்கு மத்திய அரசு அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் எடுத்து வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். 2 நாள் பயணமாக ஒடிசா மாநிலம் சென்றுள்ள குடியரசுத் தலைவர் நயகர் மாவட்டத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களை பயன்படுத்தி பழங்குடியினர் சுயசார்பு மிக்கவர்களாக முன்னேற வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற இலக்கை நோக்கி செல்லும் விதத்தில் பழங்குடியின மக்களும் தங்களது பங்களிப்பை அளிக்க முன்வர வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். ஷபாரா பழங்குடியின மக்கள் தங்களுடைய பாரம்பரிய கலாச்சாரங்களை பாதுகாத்து வருவது பாராட்டுக்குரியது என்றும் அவர் குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி வரும் 30ஆம் தேதி ஒலிபரப்பாகிறது. இந்த நிகழ்ச்சியில் மக்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்க அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது 120வது நிகழ்ச்சியாகும். இந்த நிகழ்ச்சிக்காக மக்களிடம் இருந்து அதிக அளவில் கருத்துக்கள் பெறப்பட்டு வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சமூக முன்னேற்றத்திற்காக அதிக அளவிலான ஆலோசனைகள் வருவதை அதில் குறிப்பிட்டுள்ளார். மக்கள் தங்களுடைய கருத்துக்களை 1800 117 800 என்ற கட்டணமில்லா தொலைபேசி எண்ணில் தெரிவிக்கலாம் என்றும், நமோ செயலி மூலமாகவும் தங்களது கருத்துக்களை பதிவு செய்யலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் 30ஆம் தேதி இந்த நிகழ்ச்சி அகில இந்திய வானொலி, தூர்தர்ஷன், அகில இந்திய வானொலியின் இணையதளம், நியூஸ் ஆன் ஏர் செயலி, DD news, PMO, தகவல் ஒலிபரப்புத்துறை உள்ளிட்ட யூடியூப் சேனலிலும் ஒலிபரப்பாகிறது. பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்பு செய்கிறது. சிறுபான்மையினரின் சமூக பொருளாதார கல்வி நிலைகளை மேம்படுத்த பல்வேறு திட்டங்களை தமது அரசு செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று திமுக சார்பில் நடைபெற்ற புனித ரமலான் நோன்பு திறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், ஹஜ் பயனாளிகளுக்கு தலா 25,000 ரூபாய் வீதம் மானியம் வழங்க தமது அரசு உத்தரவிட்டதாக தெரிவித்தார். இதன் மூலம் கடந்த 4 ஆண்டுகளில் தமிழகத்தில் இருந்து 11,364 ஹஜ் பயனாளிகளுக்கு 24 கோடியே 56 லட்சம் ரூபாய் மானியமாக வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார்.
சிறுபான்மையின மக்கள் பயன்பெறும் விதத்தில் 405 கோடி ரூபாய் அளவிற்கு அரசு நிதி வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். தொன்மையான பள்ளிவாசல்கள் மற்றும் தர்காக்களை புனரமைக்கும் பணிகளுக்கு 10 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். குடியுரிமை திருத்த சட்டம் மூலமாக அச்சுறுத்தல் ஏற்பட்டபோது அதற்கு எதிராக மக்கள் இயக்கத்தை நடத்தி 1 கோடி மக்களிடம் கையெழுத்து பெற்று குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்ததை அவர் நினைவு கூர்ந்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு 12 லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக 6626 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள். 36 வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் 3 ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
காசநோய்க்கு எதிராக அனைத்து மாவட்டங்களிலும் தீவிர விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று நடைபெற்ற உலக காசநோய் தின விழிப்புணர்வு மாநாட்டில் பேசிய அவர், நாட்டில் உள்ள 455 மாவட்டங்களில் ஏற்கனவே இதற்கான பிரச்சாரம் நடைபெற்றுள்ளதாக கூறினார். இதன் மூலம் 13 கோடி மக்கள் பரிசோதனை செய்யப்பட்டதாகவும், இதில் 7 லட்சத்திற்கும் அதிகமானோருக்கு காசநோய் இருப்பது கண்டறியப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். காசநோய்க்கான சிகிச்சையானது 59% இருந்து 85% அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். நாட்டில் காசநோயை இந்த ஆண்டுக்குள் ஒழிப்பதற்கான தீவிர நடவடிக்கைகளை மத்திய அரசு எடுத்து வருவதாக அவர் கூறினார். உலக அளவில் காசநோய் குறையும் விகிதம் 8.3% உள்ளது என்றும், அதே நேரத்தில் இந்தியாவில் காசநோய் குறைப்பு விகிதம் 17.7% உள்ளது என்றும் அவர் கூறினார். இதன் காரணமாக உலக நாடுகள் இந்தியாவில் காசநோய் எதிர்ப்பு பிரச்சார வழிமுறைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். பிரதமரின் காசநோய் ஒழிப்பு திட்டத்தின் கீழ் 1,51,00,000 காசநோயாளிகள் சிகிச்சை எடுத்து வருவதாக மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு ஜே பி நட்டா கூறியுள்ளார். தமிழகத்தில் வன உயிரினங்களின் பாதுகாப்பு மற்றும் வன உயிரின வேட்டையை தடுப்பது குறித்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வனத்துறையினர் மேற்கொள்ள வேண்டும் என்று மாநில வனத்துறை அமைச்சர் திரு பொன்முடி கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையில் நேற்று நடைபெற்ற மாநில மற்றும் மாவட்ட வன அலுவலர்களின் ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், யானை மற்றும் மனிதர்களுக்கு இடையே ஏற்படும் மோதல்களை தடுப்பதற்காக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். விவசாயிகளுக்கு பாதிப்புகளை குறைக்கும் விதத்தில் காட்டுப் பன்றிகளை அப்புறப்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
வனப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு இன்னல்கள் ஏற்படாத வண்ணம் சட்டத்திற்கு உட்பட்டு அவர்களது அடிப்படை தேவைகளான சாலை மற்றும் இதர வசதிகளை வழங்க விரைவான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். கோடைக்காலத்தில் வன உயிரினங்களின் நீர் தேவையை தீர்க்கும் வண்ணம் ஏற்கனவே உத்தரவிடப்பட்ட பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் அமைச்சர் திரு பொன்முடி கேட்டுக் கொண்டார். நாகை மாவட்டம் குருக்கத்தி அரசு வேளாண் அறிவியல் கல்லூரியில் மத்திய அரசின் சார்பாக விவசாயிகளுக்காக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்த பயிற்சி முகாம் நடைபெற்றது. இந்த பயிற்சி முகாமில் விவசாயிகளுக்கு புதுமையான முறையில் வேளாண் உற்பத்தியை அதிகரிப்பது குறித்து நிபுணர்கள் பயிற்சி அளித்ததாக வேளாண் கல்லூரி முதல்வர் திரு ரவி தெரிவித்தார்.
மத்திய அரசினுடைய ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய அகில இந்திய நெல் ஆராய்ச்சி நிலையத்தோட நாங்கள் தொடர்பு கொண்டு அவங்களுடைய உதவியோட ஒரு 100 விவசாயிகளை நாங்கள் தேர்வெடுத்து அவங்களுக்கு வந்து தொடர்ந்து 3 நாள் பயிற்சி. இந்த பயிற்சி எப்படின்னா வகுப்பறையில் இல்லாமல் வயல்லே பண்ணி காமிக்க சொல்லியிருக்கிறோம். அடுத்த ஒரு 2-3 வருஷத்தில் இவங்க இதை தொடர்ந்து பண்ணும்போது என்ன நடக்கும்னா எங்களுடைய உற்பத்தி திறன் அதிகமாகிடும் ஒன்று. ரெண்டாவது இந்த வேளாண்மையில் உள்ள தொழில்நுட்பங்கள்லாம் அவங்களுக்கு வந்து தெளிவாக தெரிஞ்சு அதை மற்றவங்களும் யூஸ் பண்ணுற அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட் அதுவும் நடந்திருக்கும். மூன்றாவது வந்து இந்த இயற்கை சார்ந்த விவசாயம் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்கோம், நஞ்சில்லாத உணவு.
இந்த பயிற்சியில் கலந்து கொண்ட விவசாயி திரு பாலா, மத்திய அரசு அளிக்கும் இம்மாதிரியான பயிற்சிகள் பயனுள்ளதாக இருப்பதாக கூறினார்.
தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் மூலமாகவும் மற்றும் மத்திய அரசு மூலமாக நெல் பயிற்சி எங்களுக்கு கொடுக்கப்பட்டது, தொழில்நுட்ப பயிற்சி. இது மூலியமாக எங்களுக்கு மண் வளம், இயற்கை சாகுபடி ரகங்கள், பூச்சி கட்டுப்படுத்தும் முறைகளும் மற்றும் இயற்கை உணவுகளை மேம்படுத்துவது எப்படி சொல்லிக் கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இலவச நுண்ணூட்டங்கள் மற்றும் மின்சார தெளிப்பான் மத்திய அரசு மூலமாக எங்களுக்கு வழங்கினாங்க. அதுக்காக மத்திய அரசுக்கு மிக்க நன்றி.
இருவரி செய்திகள். இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே காசாவில் நடைபெற்று வரும் சண்டையை நிறுத்துவதற்கான புதிய திட்டத்தை வகுத்துள்ளதாக எகிப்து தெரிவித்துள்ளது. நேபாளில் இந்தியாவின் சார்பில் கட்டப்பட்டு வரும் பள்ளிக்கூடத்திற்கான அடிக்கல் நாட்டு விழா நேற்று நடைபெற்றது. மகாராஷ்டிராவில் எரிசக்தித்துறை சார்பில் கடந்த 100 நாட்களில் அரசு செய்த சாதனைகள் குறித்த அறிக்கையை அம்மாநில முதலமைச்சர் திரு தேவேந்திர பட்னாவிஸ் வெளியிட்டுள்ளார். தெலுங்கானாவில் மனித உறுப்புகள் மற்றும் திசுக்களை மாற்று சிகிச்சைக்கு பயன்படுத்துவதற்கு தேவையான சட்டத்திருத்த மசோதாவை அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் திரு சி. தாமோதர் ராஜா நரசிம்மா சட்டப்பேரவையில் நேற்று தாக்கல் செய்தார். கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் மாவட்ட சுகாதார திறனாய்வுக் கூட்டம் ஆட்சியர் திரு எம். எஸ். பிரசாந்த் தலைமையில் நடைபெற்றது. சட்டத்துறை அதிகாரிகளுக்கு பயிற்சி வழங்குவதற்கு ஏதுவாக இன்டராக்டிவ் இன்டெலிஜென்ஸ் பேனல் எனப்படும் பெரிய தொடுதிரை மற்றும் 17 மடிக்கணினிகளை அதிகாரிகளுக்கு சட்டத்துறை அமைச்சர் திரு எஸ். ரகுபதி வழங்கினார். விளையாட்டுச் செய்திகள். IPL cricket போட்டியில் தில்லி அணி 1 விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. விசாகப்பட்டினத்தில் நேற்று நடைபெற்ற போட்டியில் முதலில் விளையாடிய லக்னோ அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 209 ரன் எடுத்தது. 210 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய தில்லி அணி 9 விக்கெட்டுகளை இழந்து 3 பந்துகள் மீதமிருக்கையில் 211 ரன்கள் எடுத்து 1 விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.
அகமதாபாத்தில் இன்று நடைபெறும் போட்டியில் குஜராத், பஞ்சாப் அணிகள் மோதுகின்றன. இந்த போட்டி இரவு மணி 7:30க்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டில் உள்ள பழங்குடியின கிராமங்களில் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவதற்கு மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சிக்கு மக்கள் தங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். சிறுபான்மையினரின் சமூக பொருளாதார கல்வி நிலைகளை மேம்படுத்த பல்வேறு திட்டங்களை தமது அரசு செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வன உயிரினங்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் விதத்தில் வனத்துறையினர் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மாநில வனத்துறை அமைச்சர் திரு பொன்முடி கேட்டுக் கொண்டுள்ளார். IPL cricket போட்டியில் தில்லி அணி ஒரு விக்கெட் வித்தியாசத்தில் லக்னோ அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.